வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரீசெண்டா தான் அதிமுக்கிய கிரகங்களான குரு பகவான், ராகு மற்றும் கேது பகவான்கள், சனி பகவான் ஆகிய 4 கிரகங்களும் பெயர்ச்சி ஆனாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட மாற்றத்தை உருவாக்கியே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலா பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஜூன் மாதம் மிகவும் அற்புதமான காலகட்டமா அமையுங்க. ஏன்னாக்கா குருவுடைய 7வது பார்வை உங்களுடைய ராசி மேலேயே விழுறதால ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாதத்துல உங்கள் வீட்டுல சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஏற்பாடுகள் இந்த 30 நாள்ல நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு நீங்க ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சீங்க அப்படின்னாக்கா குரு பகவான் 8 அடி முன்னாடி போய் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுப்பாரு. அதனால அதற்கான செயல்பாடுகள்ல கொஞ்சம் மும்முரத்தை காட்டுங்க. இந்த காலகட்டத்துல வீடு, மனை, நிலம் என்று ரியல் எஸ்டேட் தொடர்பாக லாபம் கிடைக்கும். நீங்க புதுசா சொத்து வாங்குறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய பழைய பூர்வீக சொத்தை வித்து அதன் மூலமா லாபத்தை பார்த்து வேற ஏதாவது தொழிலுக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னாலும் சரி, அட்டகாசமா இருக்கும். உங்க வேலையில வெற்றிக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னாலே இதுவரைக்கும் பார்க்காத பல நல்ல செய்திகளை, நல்ல விஷயங்களை, நல்ல முன்னேற்றத்தை நீங்க இந்த காலகட்டத்துல பாப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். எதை செய்யறதா இருந்தாலும் சரி, அதற்கான ரிசல்ட் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைச்சிருங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல சனி பகவானும் சரி, 9வது வீட்டுல கேது பகவானும், 3வது வீட்டுல ராகு பகவானும் பெயர்ச்சிப்பதால உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரிஸ்க் எடுத்து பார்ப்போமா அப்படின்னு யோசிக்க தோணும். ரிஸ்க் எடுக்கவும் செய்வீங்க. அதன் மூலமா ஒரு சிலர் வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் இருந்தாலும் அகல கால் விடாதீங்க, ஆழம் தெரிஞ்சு காலை விடுங்க. அப்பதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இல்லனா உங்களுக்கே நல்லாவே தெரியும், அர்த்தாஷ்டம சனி பகவான் நடந்துகிட்டு இருக்காரு. அது சர்க்கிள்ல விடவும் வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய குடும்ப உறவுல, காதல் உறவுகள்ல ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. என்ன ஒண்ணு, இதுவரைக்கும் கொஞ்சம் ஈஸியா கிடைச்ச விஷயங்கள் கூட இந்த வாட்டி ஒரு 101% எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா தான் அதுல வெற்றி பெற முடியும். காரணம், 10ஆம் வீட்டின் அதிபதியான புதன் பகவான் 4வது வீட்டுல அமர்ந்து 10வது வீட்டை பார்ப்பாரு. இதனால் உங்களுடைய வேலையில, உங்களுடைய தொழில்ல சில நேரம் ஒரு தடவை செய்யறத 2 தடவையா செஞ்சு அதுல வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. கட்டாயம் ஜெயிச்சே திருவீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. புதன் பகவானால கட்டாயமா உங்களுடைய புத்திய கூர்மையாக்கி அதன் மூலமா வெற்றி பெற வைப்பாரு. உங்களுடைய வியாபாரத்துல, உங்களுடைய தொழில்ல, நீங்க வேலை செய்யற இடத்துல முக்கியமான முடிவுகளை சரியான நேரத்துல எடுக்கும் நபராக நீங்க மாறுவீங்க. நிறைய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். இதுவரைக்கும் நீங்க என்னதான் வேலை செஞ்சாலும் சரியான பலன் கிடைக்காம போயிருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க சிந்துற ஒவ்வொரு துளி வியர்வைக்கும் பிரதிபலனை சனி பகவான் கொடுத்தே தீர்வாரு.
நல்ல வேலை கட்டாயமா இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கட்டாயமா கிடைச்சே தீரும். வேலையில இருக்க பிரச்சனைகள் கொஞ்சம் விலகுவதற்கான காலகட்டமா இந்த மாசம் அமையும். அதே நேரம் நிறைய பேர் வேலையில பிரச்சனை இருக்கு அப்படின்றதால பேசாம இந்த வேலையை விட்டுட்டு வேற ஏதாவது வேலைக்கு போலாமான்னு சொல்லிட்டு வேலை தேட ஆரம்பிப்பீங்க. இந்த ஒரு வருஷத்துல முக்கியமா இந்த ஜூன் மாசத்தை பத்தி நம்ம பார்த்தா கூட குரு பகவான் அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களுடைய ராசிக்கு துணையா இருக்கிறதால புதிய வேலை கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வியாபாரத்துல நல்ல வளர்ச்சி அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் நீங்க நிறைய விஷயத்துக்காக கனவு கண்டிருப்பீங்க, நிறைய பிளான் பண்ணிருப்பீங்க, அது எல்லாமே நடக்காம போயிருக்கலாம். ஆனா இந்த மாதத்தின் இரண்டாவது பகுதியில உங்களுடைய கனவுகள் நினைவாகும் காலகட்டமா அமையும். அது புதுசா நீங்க வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் சரி, தங்க நகைகள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுடைய வீட்டை ரெனோவேட் பண்ண போறீங்க, புதுப்பிக்க போறீங்க, இடிச்சிட்டு புதுசா கட்ட போறீங்க, இல்ல புதுசா ஏதாவது வீடு கட்ட போறீங்க, அதுக்கு அஸ்திவாரம் தோண்ட போறீங்க, இல்ல பூமி பூஜை செய்ய போறீங்க அப்படின்னாக்கா அதற்கு எல்லாத்துக்குமே ஏற்ற காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமையுங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே போதும், இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா மாறும். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுக்கு போவாங்க, வெளி ஊருக்கு போவாங்க, வெளி மாநிலத்துக்கு போயிட்டு வேலை செய்யவும் வாய்ப்புகள் இருக்கு, படிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சவங்களுடைய கனவுகள் கட்டாயமாக இந்த காலகட்டத்தில் நிறைவேறுவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளிய, ஒரு பிள்ளையார் சுழிய நீங்க போடுவீங்க. அதற்கான பேக்ரவுண்ட் ஒர்க்கை கரெக்டா செய்ய ஆரம்பிச்சிடுங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்துல புதிய ஒரு நபரால அனுகூலம் உங்களுக்கு நடக்கும். அது உங்களுடைய நண்பர்களுடைய நண்பர்களா இருக்கலாம், வேலை செய்யற இடத்துல புதிய எம்ப்ளாயியா இருக்கலாம், இல்ல உங்க கூட படிச்சவங்க திடீர்னு உங்ககிட்ட பேச ஆரம்பிக்கலாம். அவங்க மூலமா உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இந்த மாசத்துல நடக்க ஆரம்பிக்கும். அட்லீஸ்ட் வேலை தேடுறவங்களுக்கு அவங்க மூலியமா ரெஃபரன்ஸ்ல, ரெக்கமெண்டேஷன்ல உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாசத்துல ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் மாச தொடக்கத்திலேயே உங்களுக்கு சாதகமா தான் இருப்பாரு, துணையா தான் இருப்பாரு. இது வரைக்கும் நீங்க கணவனா இருந்த மனைவி கிட்டையும், மனைவியா இருந்த கணவன் கிட்டையும் எந்த அளவுக்கு நீங்க அஃபெக்ஷன் வச்சிருக்கீங்க, லவ் வச்சிருக்கீங்க, பாசத்தை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டாமையே இருந்திருக்கலாம், மனசுக்குள்ளேயே வச்சிருந்திருக்கலாம். அந்த காதல் இந்த காலகட்டத்துல வெளியில வரும். ரெண்டு பேருக்குள்ள ஒரு பரஸ்பர அன்பு, லவ் இருக்கும். அது இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே விலக்கி வச்சு ஒரு சந்தோஷமான உணர்வை வெளிப்படுத்தும். அதனால நீங்களே ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் சும்மா சுழற்றி அடிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அவர் தான் இந்த காதல் கலை நயத்துக்கான அதிபதி. அதனால திருமண உறவுகள்ல கட்டாயமாக இனிமை இருக்குங்க. இதுவரைக்கும் ரொம்ப வருஷமாவே திருமணத்துக்காக வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வரன் கிடைக்கல அப்படின்னு உங்களுக்கு கூட இந்த மாசத்துல அதிரடி கல்யாணம், திடீர் கல்யாணம் அப்படின்னு சொல்ற மாதிரி பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க. இந்த காலகட்டத்துல தனுசு ராசிக்காரர்களுக்கு சொந்த பந்தங்கள் மூலமாக திருமண பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கும். அதை நீங்க கரெக்டான ட்ராக்ல கொண்டு போனீங்கனாலே அது திருமணம் வரைக்கும் போய் முடியும். இரண்டாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் மாசம் முழுவதும் நான்காவது வீட்டுல இருக்காரு. இதன் மூலம் நீங்கள் குடும்பத்துல செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் பெறலாம்.
ஏன்னா அவர் இருக்கிற இடம் குரு பகவானுடைய வீடு. குரு பகவான் யார் அப்படின்னாக்க உங்களுடைய ராசி அதிபதி. அவர் தான் தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். அந்த வீட்டுல சனி பகவான் இருக்கிறதால உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கு, பண வரவு நல்லா தான் இருக்கும், வேலை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். புதுசா நீங்க நிறைய கஸ்டமரை புடிச்சு இழுப்பீங்க, உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவீங்க, நிறைய ப்ராஜெக்ட் சைன் பண்ணுவீங்க, புதுசு புதுசா நிறைய ஐடியாக்களை உங்களுடைய தொழில புகுத்தி அதன் மூலமா லாபத்தை அதிக அளவு ஈர்ப்பீங்க. இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய உடல் நலனை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பாத்துக்கிறது நல்லது. உடம்பு சரியில்லை அப்படின்னாக்கா நேரா மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு மருந்து மாத்திரை வாங்கி அதை போட்டுக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. எதா இருந்தாலும் டாக்டரை பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ராசி அதிபதியான குரு பகவானுடைய மந்திரத்தை தினந்தோறும் சொல்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. காலையோ மாலையோ டிராவல் பண்ணும் போதோ வீட்டுல இருக்கும் போதோ வேலை செய்யும் போதோ சும்மா ஒரு முறையாவது சொல்லுங்க, கட்டாயமா நல்ல விஷயங்கள் நடக்கும். முக்கியமா இந்த ஜூன் மாசத்துல தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய டார்கெட் என்னவோ, இலக்கு என்னவோ அதை தெளிவாக அடையறதுல கெட்டிக்காரர்களா புத்திசாலிகளா இருப்பாங்க. தெளிவான திட்டம், பிளான், அதை எப்படி நம்ம எக்ஸிக்யூட் பண்றது, செயல் வடிவத்துல கொண்டு வரது அப்படின்றதுக்கு உதாரணமாக தனுசு ராசிக்காரங்க இருப்பாங்க. குடும்பம், வேலை இது ரெண்டுத்தையுமே இந்த மாசத்துல ஓரளவுக்கு பேலன்ஸ் செய்வதாக அமையும். எப்போதும் போல தனுசு ராசிக்காரங்க இந்த மாசமும் கடினமாக உழைக்கிறதுக்கு பெயர் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு கடினமா உழைப்பாங்க, அதன் மூலமா ஜெயிப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தனுசு ராசிக்கு 9வது இடத்துல கேது பகவானும், 3வது இடத்துல ராகு பகவானும் இருக்காங்க, 5வது இடத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. இதனால புதுசா கார், இருசக்கர வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதிர்ஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா தனுசு ராசியில இருக்கிற பெண்களுக்கு சுக்கிர பகவானால சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்துல கூடுதல் பொறுப்புகள் தேடி வரும். உங்களுடைய திறமைக்கேற்ப அங்கீகாரம் கிடைச்சே தீரும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. மேல் படிப்புக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். முக்கியமா இந்த மாடலிங், ஐடி, கலை, சினிமா, ஊடகம், நடனம், நாட்டியம், பாட்டு, கவிதை இந்த மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும். செய்யற தொழில நல்ல லாபம் கிடைக்கும். எடுக்கிற முயற்சிகள் எல்லாத்துலயுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சமூகத்துல VVIPக்கள், அரசியல்வாதிகளின் தொடர்பால ஆதாயம் உண்டாகும். நீங்க தொழில் தொடங்க போறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான பார்ட்னரை இந்த காலகட்டத்தில் நீங்க கண்டுபிடிப்பீங்க. சுபகாரியங்களுக்காக இருந்த தடைகள் எல்லாமே நீங்கும். நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலுமே பயணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. பயணங்களின் போது பணம், நகைகள் உள்ளிட்ட உடைமைகள்ல விலை உயர்ந்த பொருட்கள் மேல கொஞ்சம் பத்திரமா பாதுகாப்பா இருங்க. இந்த காலகட்டத்தில் சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சொத்து வாங்குறதுல சட்ட சிக்கல் இல்லாம இருக்கிறத உறுதி செஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா இந்த மாசம் அட்டகாசமான மாசமா இருக்குங்க. காரணம், இந்த மாசம் முழுவதும் ராகு பகவான் உங்களுடைய வேலையில அசுரத்தனமான வெற்றியை கொடுப்பாருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் உங்களுடைய திறமையை பயன்படுத்தி நிறைய விஷயத்தை ஷார்ட்கட்ல முடிப்பீங்க.
ரொம்ப சுறுசுறுப்பா துடி துடிப்பா துரு துருன்னு இருப்பீங்க. மத்தவங்களுக்குலாம் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நம்மளால முடியாது அப்படின்னு நினைச்ச விஷயங்களை கூட, சவாலா இருக்கிற பிரச்சனைகளை கூட வேலை செய்யற இடத்துல உங்க மேல நம்பிக்கையை ஏற்படுத்தும் அளவுக்கு கதை கச்சிதமா பிசுறு தட்டாம செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகளால நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்த நல்ல பலன்களை, நல்ல விஷயங்களை, நல்ல லாபத்தை ஈர்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த நல்ல நேரம், பொருத்தமான நேரம் இதுதான். ரெடியா இருங்க. கடினமாக உழைப்பதா இருக்கட்டும், கடினமாக உழைத்த உழைப்புக்கு பிரதிபலனை பெறுவதா இருக்கட்டும், தயாரா இருங்க. பணம், வருமானம், பொருளாதாரம் அப்படின்னும் போது நல்ல உயர்வு இருக்குங்க. ஒரு சிலருக்கு ரகசியமா சீக்கிரட்டா வருமானம் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வருமானம் அதிகரிக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. இது வரைக்கும் பணப்பற்றாக்குறையால நிறைய பேரு மன கஷ்டப்பட்டிருப்பீங்க, மன உளைச்சல்ல இருந்திருப்பீங்க. அது எல்லாமே, அந்த கவலைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கிளியர் ஆகுங்க. ஏன்னா நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும், தொழில் செய்யறதா இருக்கட்டும், உங்களுக்கு சாதகமான, உங்களுடைய மனசுக்கும் உடலுக்கும் வருமானத்துக்கும் சாதகமான சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஒரு சிலர் தேவையில்லாத விஷயங்கள்ல உங்களுடைய கவனத்தை செலுத்தி இருப்பீங்க. முக்கியமா கடந்த காலகட்டத்துல தூக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், செய்யற வேலையில போக்கஸ் பண்ண முடியாம இருந்திருக்கும். அந்த நிலைகள், அந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறப்போகுதுங்க. அப்படி நீங்க மாறினீங்க அப்படின்னா பணம் பல வழிகள்ல இருந்து பொத்துக்கிட்டு கொட்டும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தேவையில்லாத விஷயங்களை தூக்கி தூர போடுங்க. முக்கியமா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா, கடந்த 2 மாதமா நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, பேசுனது ஒண்ணு, பிளான் பண்ணது ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நம்மளுடைய கண்ட்ரோல்ல இல்லாம அது இஷ்டத்துக்கு இஷ்டப்படி ஓடிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட கன்ஃபியூஷன்ல இருந்த தனுசு ராசிக்கு குழப்பத்திற்கு பிறகு அமைதி அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய குழப்பங்கள் நிவர்த்தியாகி தெளிவான ஒரு முடிவை எடுக்கிறதுக்கும் தெளிவான பாதையை பிடிக்கிறதுக்கும் உகந்த காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இருக்குங்க. புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இன்ப கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அளிக்கக்கூடிய அமைப்பு ஆக்டிவேட் ஆயிருக்குங்க. இதுவரைக்கும் எந்த விஷயத்துல கஷ்டப்பட்டீங்களோ, பயந்தீங்களோ, நிம்மதி இல்லாம போச்சோ, அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் காலகட்டமா அமையும். நிச்சயமா பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க இந்த காலகட்டத்துல பார்த்தே தருவீங்க. ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில அவருடைய பார்வை குடும்பம், தனம் மற்றும் வாக்குஸ்தானம் வலுப்படுத்துறாரு, ஸ்ட்ராங்கா ஆக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்தை குரு பகவான் பார்வையிடுவதால குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்க கொடுக்கும் வாக்கை இந்த காலகட்டத்தில் நீங்க காப்பாத்த வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா குரு பகவான் தான் தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட குரு பகவான் தனஸ்தானத்தை பாக்குறதால தனம் சம்பந்தப்பட்ட, பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பதற்கு ஒரு அச்சாணியாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். குரு பகவானால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் இல்ல அப்படின்னா கூட புதன் பகவான் தனஸ்தானத்தை பார்க்கறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து தனவரவ பணவரவ அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் மந்தமாக இருந்த, ஸ்லோவாக இருந்த உங்களுடைய அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன் பகவான் ஏற்படுத்தும் திடீர் அதிர்ஷ்டத்தால, தனத்தால, பணத்தால நீங்க சந்தோஷத்தில் ஆனந்த தாண்டவம் ஆட போறீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல திடீர் ப்ரொமோஷன், திடீர் இன்கிரிமெண்ட் ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கட்டாயமாக நல்ல பெயர் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுக்கு போறதுக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அதை இந்த காலகட்டத்தில் நீங்க ஆரம்பிக்கலாம், வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதற்கு தேவையான ப்ராசஸ் நீங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இடம் விட்டு இடம், வீடு விட்டு வீடு, ஊரு விட்டு ஊரு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஒரு சிலருக்கு வேலை மாற்றமும் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். நிறைய பேர் வெளிநாட்டுல போயிட்டு வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகி அங்கேயே வீடு, நிலம், மனை என்று வாங்கி குவிக்கும் காலகட்டமாகவும், வெளிநாட்டுல இருக்கிறவங்க அங்கேயே சொந்தமா வீடு, நிலம், மனை வாங்குறதுக்கும் இந்த மாதம் ஒரு அச்சாணியாக, ஒரு ஆரம்ப புள்ளியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். வேற்று இனம், மொழி, மதம், அந்நிய மக்களுடன் உங்களுடைய தொடர்பு அனுகூலத்தை கொடுக்கும். அதன் மூலம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பிசினஸ் செய்யறவங்க நிறைய பேருக்கு புதிய புதிய கான்ட்ராக்ட் ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்கத்தின் மூலமா ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்யோன்யம் அதிகரிக்கும். ரொமான்டிக்கா இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கு அமையும். ஒரு சிலர் நம்முடைய வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்கை இந்த மாசத்துல முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் வீட்டை ரெனோவேட் பண்ணுவீங்க, புதுப்பிப்பீங்க. ஒரு புதுசா ரூம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க. வேலையையும் ஒரு சிலர் ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், மனை, நிலம் வாங்குறத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் சூப்பரா ஸ்ட்ராங்கான இடத்துக்கு போக போறாரு. அவர் தான் நிலங்களின் அதிபதி அப்படின்றது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவரே தான் உங்களுடைய ராசியின் அதிபதியும் கூட. அவர் நல்லா இருக்கிறதால கட்டாயமா நீங்க நல்லா இருக்க போறீங்க. அட்லீஸ்ட் உங்க வீட்டை சின்னதாவது ஆல்டர் பண்ணுவீங்க. அதே நேரம் ராகு பகவான் எதையுமே சின்னதாலாம் யோசிக்க மாட்டார். பண்றது எல்லாமே பெருசு பெருசா நினைக்க வைப்பார், செய்ய வைப்பார், வாங்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் பெருசா கடனை வாங்கி ஸ்டார்ட் பண்ணாம நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க செய்யறதுல கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னாலே போதும். இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா நினைக்காத விஷயங்கள் எல்லாம், நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. நடக்க ஆரம்பிக்கும் ஒரு மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் நல கஷ்டம், எதை தொட்டாலும் நஷ்டம் அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே இன்பத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பை அதிமுக்கியமான கிரகங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. நிறைய பேர் புதுசா கத்துக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க, புதிய கோர்ஸ்ல போய் சேருவாங்க, படிப்பாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் இன்டர்வியூல ஆப்போசிட்ல இருக்கவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறி இருக்கலாம், கம்யூனிகேஷனே கொஞ்சம் வீக்கா இருக்கலாம். ஆனா இப்போ கம்யூனிகேஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குங்க, நல்ல முன்னேற்றத்தை பெறும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களுடைய எண்ணம் போலவே நடக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல முருக பெருமான வழிபடுறது உங்களுக்கு ஏகப்பட்ட அனுகூலத்தை கொடுக்குங்க. முடிஞ்சா இந்த மாசத்துல அறுபடை வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு காரிய தடைகளை விலக்கி காரிய சித்தியை உண்டு பண்ணும், வெற்றி கிடைக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் கார்த்திகேயன் வழிபாடு, கந்த சஷ்டி கவசத்தை தினந்தோறும் நீங்க சொல்றது, இல்லைன்னா அதை ஒலிக்க செய்து நீங்க கேட்கறது, இதன் மூலியமா உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டியை உங்களால பெருக்கிக்க முடியும். நிறைய நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி ஈர்க்க முடியும். பரிகாரம் அப்படின்னாக்கா இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் உங்களுக்கு துணையா இருக்கிறதால சனிக்கிழமை அன்று நவகிரக கோயிலுக்கு சென்று ஸ்ரீ சனி பகவானுக்கு நீல நிற மலர்களை வைத்து உங்களுக்கு தேவையான விஷயத்தை கேட்டுக்கங்க. அது ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.